விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, மகா சனி பெயர்ச்சி. ஒரு மனிதனுக்கு என்னென்ன கிரகங்கள், இந்த நவ கிரகங்களில் முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்றோம் இல்லை. ஒரு மனிதனுக்கு ஆயுள் கஷ்டம் என்று சொல்ற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் அதிபதி அவர் தான். நாம உயர்ந்து காணணும்னா அவர் தான் சனி பகவான் தான் கொடுக்கணும். நாம தாழ்ந்து காணணும்னா அந்த சனி பகவான் தான் கொடுக்கணும். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார் இல்லை, முப்பது ஆண்டுகள் வீழ்ந்தார் இல்லை என்று என்ன கணக்கு சொல்லுவாங்க நம்ம பெரியோர்கள்னா, நம்முடைய சனி பகவானுடைய சுற்று ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கே முப்பது ஆண்டுகள் ஆயிடும். இந்த முப்பது வருஷத்துக்குள்ளே உன்னுடைய மாற்றங்களை தெரிவிக்கின்ற காலமாக இருக்கும். இது வரைக்கும் மெச்சூரிட்டியே இல்லைங்க அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முப்பது ஆண்டு கழிச்சு அவனுடைய லெவல்லாம் வேற லெவலில் போகும். உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்வதும் அவரே. கடுமையான தாக்கத்தை கொடுத்து அறம் சார்ந்த விஷயத்தை ஈடுபட்டு வைக்கிறதும் அவர் தான். அவருக்கு ஒரே கோட்பாடுனா, நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், இந்த பற்றற்ற வாழ்க்கை எல்லாத்துலையும் நாம் ஆசைப்பட்டு அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கோல் தான் அவர். அவரை கண்டால் நம்ம நம்ம மேலே நம்மக்கிட்ட வந்தாலோ எல்லா ராசியிலையும் அதில் யார் யார் ராசியில் வராரோ அவர் ராசிக்கு அவங்க பற்றற்ற வாழ்க்கைக்கு மாட்டுவாங்க. இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கோ அறம் சார்ந்த விஷயம் நீதி நேர்மையோட பேசுவார் அவங்ககிட்ட போனால். ஏன்னா அவங்களால ஏமாற்ற முடியாது சூழ்நிலை. அதே மாதிரி தகுதிக்கேற்றார் போல் தான். நம்ம தகுதி என்ன படிச்சிருக்கோம், நம்ம எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்கோமா, ஒரு டென்த் வரைக்கும் படிச்சிருக்கோம், ப்ளஸ் டூ வச்சிருக்கோம். நம்மளுக்கு என்ன வேலை கொடுப்போம் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற கேட்டகரிஸ்ல ஒவ்வொரு படியை உயர்த்தி காட்டுவார். இது வரைக்கும் திருமணம் ஆகலாம் திருமணத்தை கொடுப்பார், இது வரைக்கும் குழந்தை இல்லைன்னா குழந்தை கொடுப்பார், இது வரைக்கும் குடும்பம் இல்லைன்னா குடும்பத்தை கொடுப்பார், இது வரைக்கும் கஷ்டம் இல்லைன்னா கஷ்டத்தை கொடுப்பார். வேற இல்லாததை நாம் உலகத்துக்கு என்னென்ன குறிதோ அதை மொத்தத்தையும் தெரிவிக்கின்றவர் தான் சனி பகவான். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை சுவாமி. இறைவனுடைய நாமத்தை சொல்ல வைக்கிற அந்த ராமபிரானுடைய நாமத்தை சொல்ல வைக்கிறவர் தான் சனி பகவான். இருக்கின்ற இறைவன் நம்ம படைத்தவனும் நம்ம பெற்ற தாய் தந்தையர் யார் ஒருத்தர் நிறுத்திக்கிறாரோ அவங்கள தூக்கி எறிகிறவங்க, கட்டிய மனைவி, பெற்றைய பிள்ளை, இவங்கெல்லாம் யார் தூக்கி எறிகிறாங்களோ அவங்களுக்கு தண்டனைக்குரியவராக இருப்பாங்க. வேற நீங்கள் எங்கேயும் தேட சால சார். நம்ம வீட்டில் நம்ம மனைவி தான் சனீஸ்வரன். நம்ம கிரகங்கள் நீங்கள் போய் தேடி எங்கே போய் தேட தேவையில்ல. நாம் தவறுகளை என்னென்ன சுட்டி காமிக்கணும்னு நினைக்கிறோம் அதுதான் சனி பகவான். அவர் தான், வேற யாரும் கிடையாது. ரிஷப ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்னென்ன கொடுக்க போறார், என்னென்ன மாற்றங்கள் தரவல்லவர், ஏன் வாழ்க்கையை நம்ம இப்படியே வாழ்ந்துட்டு இருக்கோம்? கர்மகாரகன் ஏற்கனவே கர்மால அமர்ந்து நம்மளுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தும் கொடுத்துட்டார்.
நல்ல தெளிவான ஒரு முடிவை கொடுத்துருக்காரு. இப்படி தான் வாழணும், இப்படி தான் வாழக்கூடாதுன்ற ஒரு தகுதி கொடுத்துருக்காரு ஐயா. என்னென்ன வேணுங்கய்யா? வாழ்க்கையினும் வாழ்க்கை முறை மாறணுமா? செல்வங்கள் சேர வேணுமா? அதிகார பதவி உங்களுக்கு வேணுமா? இது வரைக்கும் நிரந்தரமான ஒரு இடம் இல்லை, வாடு இல்லை, வாழ்க்கை இல்லை, எதுவுமே இல்லை, வீடு மனைவி இல்லை, என் வாழ்க்கை தரமே சரியில்லை சுவாமி, ரொம்ப கடுமையான தாக்கத்தில் வாழ்ந்துட்டு இருக்கு, இதெல்லாம் மீட்டெடுக்க முடியும். விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த sani peyarchi உங்களுக்கு அதாவது எங்கிருந்து அமர்ந்திருக்காரு? பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த மார்ச் மாதம் நம்மளுக்கு எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை தரத்தின் உயர்த்தி பார்க்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. ஆல்ரெடி இப்போவே ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும். ஒரு முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று, இதுதான் சொல்றதுனே முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார் இல்லை, முப்பது ஆண்டுகள் வீழ்ந்தார் இல்லை என்று ஏன் சொன்னாங்கன்னா, ஒன்றும் கம்மியான ஆட்கள் இல்லை அவங்க. நம்ம பெரியவங்களா ஒன்றும் அவ்வளோ சாதாரண நபர்கள் கிடையாது. இந்த அறுபது வயது முடிந்தவர்களை போய் கேட்டு பார்த்தோன்னா அவ்வளோ நுணுக்கங்கள் இருக்கும். ஏன்னா இந்த வாழ்க்கை தரத்தில் அவர் வாங்கின சனி பகவானுக்கிட்ட வாங்கின அடி அது மாதிரி இருக்கும். கண்ணா அங்கெல்லாம் போகாத, ஜோசிக்கார்கிட்டலாம் போக தேவையில்லை. நம்ம வீட்டில் பெரியவங்க யாருன்னா அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்ககிட்ட கேட்டாவே சொல்லிடுவாங்க, இந்த வயதுல இந்த மாதிரி நேரத்தில் தேவையில்லாத விஷயங்கள் வரும். அவங்களுக்கு தேவை அனுபவிச்சிருக்காங்க. இந்த அனுபவத்தை முதல்ல கொடுத்தவர் யாருன்னா சனி பகவான். ஒரு மனுஷனுக்கு ஒரு ஸ்கெட்சு போடுறோன்னு சொல்றோம். மீதி கிரகங்கள் கொடுக்கறதுலாம் வந்து சாதாரணமாக மேலோக்க ஒரு காயத்தோட போகும். இவர் கொடுக்கறது தழும்பாக மாறும். அடையாளம் என்று சொல்றோம் இல்லை ஒரு மனுஷனுக்கு. இந்த அடையாளத்தை கொடுக்கறது யாரானா சனி பகவான் தான். இந்த பத்தாம் இடத்துல இருந்தார், பத்தாம் இடத்துல இருந்து மாறி இப்ப பதினோராம் இடத்துக்கு என்று சொல்லக்கூடிய மீனராசியில நீர் ராசியில வராருங்கய்யா. உங்கள் வாழ்க்கை தரம் இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் நம்மளுக்கும் நீரோட வர ஆரம்பிச்சிச்சு. இது வரைக்கும் பாலைவனமாக இருந்தவை அனைத்தும் இனிமேல் நீர்ப்பகுதியாக மாறப்போகுது. அப்படிதான் மாறின்னு வருது. பாலைவனம்லாம் பார்த்தோன்னா சோலைவனமா மாறின்னு வருது. காலங்கள் அப்படிதான் மாறிட்டு இருக்கு ஐயா. சகாரா பாலைவனத்துல தண்ணீர் வந்த மாதிரி இப்ப வந்துட்டு இருக்கு நம்மளுக்கும் வாழ்க்கையில. ரிஷபம் வாழ்க்கையின் முதல் படி, இனிமேல் ஏற்றம் தரக்கூடிய படிக்கு முதல்ல வந்து எடுத்து செல்லக்கூடிய ராசியில முதன்மை ராசியாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பெரிய பெரிய மாற்றங்களை சனி பகவான் கொடுக்க போறாருன்னா யாருக்கு கொடுக்க போறாருன்னா அது ரிஷபராசிக்கு மட்டும். ஏன்னா ரிஷபராசிக்கு ஏற்புடைய கிரகம் என்று தான் கொடுத்துருக்கான். ரிஷப லக்னம் ஆகட்டும், என்ன தசாபுத்தினா நடக்கட்டும் ஐயா, நீங்க பயப்பட தேவையில்ல. எனக்கு தசாபுத்தி சரியில்லைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பத்தி நீங்க கவலைப்படத்தில். இந்த நேரத்துல கோச்சார ரீதியா சனி பகவான் பதினோராம் இடத்துல அவர் ஒருவர் வந்தாவே போதுமானது. உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டுறதுக்குன்னே வந்துட்டார். தைரியமோடவும் தன்னம்பிக்கையோட உங்க வாழ்க்கை தரத்தை நீங்க உயர்த்தி கொள்ளலாம். எவரை கண்டும் நீங்கள் இனிமேல் அஞ்சணும் அவசியம் இல்லை.
ஒரு பிரசிடென்ட் ஆகக்கூடிய தகுதி ஒண்ணுமே இல்லைங்க, நாங்கள் ஒண்ணுமே கிடையாதுன்னா உன்னை பிரசிடென்ட் தலைவனாக மாற்றுவார் அவர். செயல் திட்டங்களை ஊற்றுவிக்க போறார். இதுவரையும் குடும்ப உறவுகளில் எனக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றோம். ஐயா நாங்கள் ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கோம், குடிசையில சும்மா ஏதோ விவசாய நிலத்தை பார்த்துட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன், ஏதோ கூலி வேலை செய்து நான் பொழைப்பு ஓட்டிட்டு இருக்கேன்னா உங்களுக்கான ஜாக்பாட் காலத்தை கொடுக்க போறார். புதையல் கிடைக்கும் என்றே சொல்லுவேன். ஐயா உங்களுக்கான புதையல் கிடைக்கின்ற காலம் என்றே நீங்கள் சொல்லலாம். ஐயா மண்ணு கிடைச்சாலும் புதையல் தான், மண்ணில் குள்ள கிடைச்சாலும் எந்த பொருளை கிடைச்சாலும் அது புதையல் தான். அந்த காலத்துல வந்து புதையல் இருந்ததுன்னா எல்லாரும் புதைச்சி வச்சுட்டு போனாங்க ராஜாக்கள்லாம். இப்ப இருக்கிறவங்க மண்ணையே தோண்டி விற்று அதை பெரிய லெவல்ல கொண்டு வராங்க. அதான் புதையல், அவ்வளவுதான். மண்ணுக்குள்ள இருந்தாலும் சரி, மண்ணை வித்தாலும் சரி, அதுதான் புதையல். நான் ரியல் எஸ்டேட் பண்றேன்னா அந்த வியாபாரத்துல பெரிய மகிழ்ச்சி தரக்கூடிய அளவுக்கு லாபத்தை கொடுக்கறது. ஒரு வேலை எடுத்து செய்யறேன்னா அது தொட்டா துலங்க வேணும், அதுதான் மெயினான விஷயம். எனக்கு தடை வருது சாமி, ஒரு ஒரு இடத்துல ரூபாய் கேட்குறையா, ஒரு பத்து ரூபாய் கேட்குறேன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்குறேன், அந்த பத்தாயிரம் ரூபாய் தொகை நம்மளுக்கு கிடைக்கணும். போட்டோம்னா ஐயா நான் போய் கேட்குறேன், ஐயா உங்களுக்கு கொடுப்பீங்களா, எனக்கு நான் இந்த மாதிரி தொழில் செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவர் எதிரி நம்ம வந்து எதுவும் பார்க்கக்கூடாது. நம்மளோட தகுதி தராதரத்தை மேலேருந்து ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நாலு வாட்டி பார்க்கறது, ஒரு அஞ்சு முன்னு வந்து போக்க சொல்லுது, இதெல்லாம் இனிமேல் நடக்காது. இதுக்கு முன்னே பத்து முறை நாம் கண்ணீர் கம்பளியோட நின்னாதான் அந்த ரூபா கூட வந்திருக்கும். இதெல்லாம் கேட்கலாமா வானாமான்னு சொல்லிட்டு எத்தனையோ முறை நாம் போயிட்டு இருப்போம். அந்த காலம் எல்லாம் இனிமேல் கிடையாது. தேடி வந்து உங்களுக்கு கொடுக்க போறாங்க. ஐயா தலைவரே நான் தான் கரண தலைவரே, நான் தரேன், உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேட்கத்தானே. இந்த பொசிஷனான வார்த்தைலாம் நம்ம கிட்ட வரப்போகுது. நாம இது வரைக்கும் தேடி தேடி போனோம், நம்மளை யாரும் மதிக்கல இந்த உலகத்துல. இந்த சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார் தெரியுமா? இந்த கோச்சார ரீதியா வரக்கூடிய பலாபலங்களை முதன்மைப்படுத்தணும்னா முதல் கோடு நூத்துக்கு நூறு பாகம் என்று சொல்ற மாதிரி எனக்கு மேல என்னங்க இருநூறு பாகமே நீங்க வாழ்ந்துட்டு போங்க. உங்க வாழ்க்கை தரத்துல என்ன நீங்க கேட்கறீங்களோ எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு இந்த ரெண்டரை வருஷ காலங்கள் உன்னை உயர்வினை எடுத்து பிச்சிருப்பார். எது வேணுங்க உங்களுக்கு, என்னென்ன உங்களுக்கு தரணும், என்னென்ன மகிழ்ச்சி உங்களுக்கு தேவை? வீடு வேணுமா வீடு வாங்கிக்கலாம், சொத்து வேணுமா சொத்து வாங்கிக்கலாம். இது வரைக்கும் அசையா சொத்துக்களும் அசைகின்ற சொத்துக்களும், எனக்கு வண்டி வாகனங்கள் இல்லைன்னா வண்டி வாகனங்களை வாங்க போறீங்க. முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று, யாருதுனா இருக்கட்டும் ஐயா. முதல் சுற்று இது வரைக்கும் திருமணம், காதல் உறவுகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றிருந்தோம். எல்லாத்துலேயும் நம்மளுக்கு தடைனா அந்த தடையெல்லாம் இனிமேல் உடைஞ்சு திருமணம் கண்டிப்பா உண்டுங்க. காதலிச்சு நான் திருமணம் பண்ண முடியாம தவிக்கிறேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அந்த காதல் திருமணம் எல்லாம் உங்க அவங்க பெத்தவங்களும் இவங்க பெத்தவங்களும் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து ஒத்துழைப்போட உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரப்போறாங்க.
ஐயா வாழ்க்கை தரம் ஒவ்வொரு முறையும் இறைவன் நம்மளுக்கு கொடுக்கின்ற பாதியை வகுத்து செல்றதுக்கு தான் அந்த நவ கிரகங்கள் கொடுக்குது, வேற ஒண்ணுமே கிடையாது. என்னென்ன லெவல்ல நம்மளுக்கு கொடுக்குறோம் அதுதான் முக்கியம். பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், இந்த பெத்தவங்க மட்டும் நம்ம வயது மூப்பு என்று சொல்ற தாத்தா பாட்டி அவங்களுடைய உறவுகள் மட்டும். ஏன்னா இந்த பெரியப்பா உறவு, அண்ணன், இவங்க கொண்ட உறவுகள் மட்டும் அவங்க உடல் நலத்திலேயோ சற்று அக்கறை எடுத்துக்க வேண்டிய கால சுவாமி. நாம ஏதோ பண்ண முடியாது, இறைவன் கொடுக்கறதை யாராலையும் தடுக்க முடியாது. இந்த உறவுகளில் சற்று கவனங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வரைக்கும் நல்லா தான் சுவாமி என்னை வளர்த்தவரெல்லாம் எங்கள் அப்பா தான், எங்கள் அண்ணன் தான். அவங்க உறவுல சற்று பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும் இந்த நேரத்தில். இது வரைக்கும் சைல நல்லா வேகமாக பேசியிருந்தேன், இப்போ சைலண்டாக பேசினா அதெல்லாம் அந்த கம்மியான வார்த்தையில தான் சொல்லணும். அவங்க உடல் நலத்திலையும் அவங்க உறவுகளிலும் சற்று அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம எதனா ஒரு வேகத்தில் நாம் எதனா சொல்லக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். தவறான ஒரு வேடு இருந்தால் கூட அவங்கள நம்மளை பாதிக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே தேவை. இந்த சித்தர் பெருமான்களுடைய ஆசீர்வாதமும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் எவன் ஒருவருக்கு இருக்குதோ இந்த நவ கிரகங்கள் எதுவும் செய்யாது. மெயினான விஷயம் குருமார்களும் நம்மளை விட வயதுக்கு மூப்புல இருக்கிறவங்க அவங்களுடைய தா தாக்கங்கள் அவங்க எந்த அளவுக்கு அனுபவிச்சிருப்பாங்க, அவங்களுடைய தாக்கம் எல்லாம் அவங்களுடைய சொற்கள். இதே நிறைய வாட்டி எங்கிட்ட கூட ஜோதிடம் பார்க்கறதுக்கு வருவாங்க. அவங்க லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க. ஐயா நான் லவ் மேரேஜ் தான் பண்ணினேன், என்ன சொல்லுன்னா நான் என்ன திருமணம் பண்ணி நான் கெட்டா போயிட்டேன். ஐயா தயவு செய்து இந்த வார்த்தை இன்னொரு வாட்டி எங்கிட்ட சொல்லாதீங்க. நம் வாழ்க்கை தரத்தில் முதல்ல இறைவன் நம்மளை நல்லபடியாக வச்சிங்கன்னா நம்ம பெத்தவங்க கொடுக்கறது தான். அவங்க என்ன புண்ணியம் செஞ்சாங்களோ அந்த புண்ணியத்தை நீங்க அனுபவிப்பீங்க. அவங்க என்ன பாவங்கள் நம்ம முன்னோர்கள் செய்தாங்களோ அந்த பாவத்தெல்லாம் நம்ம வந்து அனுபவிப்போம். இந்த வார்த்தை மட்டும் தயவு செய்து என்னைக்கு சொல்றோமோ அதை அன்னைக்கு ஆக்டிவேட் பண்ணிடும். நான் நல்லா தானே இருக்கேன் அன்னைக்கு சொல்றேன்லேருந்து நம்மளுக்கு பிரச்சனை வந்துடும். இதுதான் சனி பகவான். ஒரு மனிதனுடைய வாழ்வில் எவ்வாறு நாம இருக்கணும், இருக்கக்கூடாது, எந்த செயலை செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அடிப்படை தருவர் யாரானா சனி பகவான். ஒழுக்கத்துக்கு முதன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவர். பற்றற்ற வாழ்க்கை இறைவனுடைய நாட்டத்தை எடுத்து செல்றதும் அவர்தான். இது வரைக்கும் தலையாக இருந்தும் நாம ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் ஐயா, இந்த அறம் அறம் சார்ந்த விஷயத்துல ஈடுபடுவது, அதாவது கோயில் திருப்பணி என்று சொல்லக்கூடிய உழவாழ பணிலாம் நாம் எடுத்து செய்ய போறோம். இதாங்க பெரிய விஷயம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் செய்ததை நாம் செய்து விட்டாலே போதுமானதே. தீயான விஷயங்களோ தீயான பிரச்சனைகளோ நம்மளை நீண்டவே தீண்டாது. நல்லா இருக்குது ஐயா, உங்களுக்கு என்ன வேணும்? காரு வேணுமா? டிராக்டர் இல்லைங்க, டிராக்டர் உழுவத்துக்கு டிராக்டர் இல்லைன்னா கண்டிப்பாக கனகரக வாங்க வாங்கிறதுக்கான பாக்கியம் கிடைக்க போகுது. உங்களுக்கு லோன் கிடை தானாக கொடுக்க போறாங்க.
விவசாயம் செய்யறதுக்கு ஆகட்டும், தொழில்துறை ஆகட்டும், ஒரு மேனேஜர் போஸ்டிங் ஆகட்டும், இது வரைக்கும் சூப்பர்வைசராக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எங்கள் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் எல்லாம் காணலை சுவாமி அப்படின்னா இனிமேல் கிடைக்க போதியா. உங்க வாழ்க்கை தரத்தை ரிஷபராசிக்காரங்க அனைவருக்கும் இனிமேல் ஒரு படி, இரண்டு படி இல்லை, மூன்று படி இல்லை, பத்து படி உயர்ந்து காண போறீங்க. தலையாக இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் சொன்ன சொன்ன துண்டு போல விலகி போப்பது, ஒரு காற்றும்படி. உடல் உபாதைகள்லாம் இருந்தவங்க மொத்த பேரும் இனிமேல் உடல் பத்தி நீங்க கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. தூக்கி போட்டு வேலை செய்ய போறீங்க. அனைவரது வாழ்விலும் இனிமேல் ரிஷபராசிக்கார அனைவருடைய வாழ்க்கையில் இதுமேல் முதன்மை என்று சொல்லக்கூடிய அடிப்படை தான் செல்வங்கள் சேருங்க. முதல்ல கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, தொழில்துறை, இதெல்லாம் எல்லாமே உங்களால ஏற்பட்டு வந்த மாமியார் வீட்டு சொத்து கூட கிடைக்குங்க. முதல்ல கிடைக்கிறது மாமியார் வீட்டு சொத்து தான். முதல்ல சொத்து நம்மளுக்கு மாமியார் வீட்டு உறவுகளில் ஏற்படக்கூடிய மச்சினர் அவங்களால நம்மளுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்க போறாரு. சொத்துக்கள் நம்ம கிட்ட வரப்போதுங்க, விடுங்க, தூக்கி போடுங்க. இதை விட என்ன இன்பமான ஒரு நிகழ்வு. பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்துல நல்ல முன்னேற்றம், சந்தான பாக்கியம், முக்கியமா குழந்தை பேர் ரொம்ப நாளா திருமணமாகி என்கிட்ட இல்லைன்னா கன்ஃபார்ம் பண்ணிங்க சுவாமி, இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள கண்டிப்பா குழந்தை பேர் நம்ம வீட்டுல மழலை செல்வம் இருக்கும். சனி பகவானோட இருக்கிற இடத்தை விட்டு கொடுக்கும் போது எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் போவார். திருமணமோ திருமணம் சார்ந்த உறவுகள் இது வரைக்கும் ரிஷப் அதாவது மைனஸ் டிகிரியில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க எங்கிட்ட எதுவுமே இல்லைங்க, என் அக்கௌண்ட்ஸில் எதுவும் ஃபுல்லாக இனிமேல் உங்கள் அக்கௌண்ட்ஸில் ஒரு பத்து லட்ச ரூபாய் இருக்கிற மாதிரி கொடுத்துட்டு போவார். நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்தே காணப்படும். இது வரைக்கும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார அனைவருக்கும் இனிமேல் உயர்ந்து செல்லக்கூடிய பாக்கியம் இந்த ஆண்டு முதல் ஆறுகின்ற மார்ச் மாசம்லேருந்து உங்களுக்கு தொடங்குச்சு. மற்ற கிரகங்கள் கொடுக்கறத விட இவர் கொடுக்கறது அதிகப்படியான வலுவோடு தான் கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. தூக்கி போட்டு போங்க ஐயா. எல்லா விஷயமும் இனிமேல் உங்களுடைய இதுன்னு என்று நினைச்சுங்க. அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறவங்க இனிமேல் முதன்மை பதவி பெறுவாங்க, மாவட்ட அளவில் பொறுப்பாளர் வருவாங்க. ஐயா இனிமேல் உங்களை கண்டா பத்து பேர் வேலை செய்யும். நீங்கள் இனிமேல் அடிமையாக வேலை செஞ்சீங்கல்ல, இனிமேல் நீங்கள் வேலை செய்வார். உங்கள் வாழ்க்கை தரத்தை ரிஷபராசிக்காருக்கு அனைவருக்கும் இந்த சனி பயிற்சி பெரிய ஏற்றத்தை நூற்றுக்கு நூறு மார்க்கு வெற்றி தரக்கூடிய இடத்துல சனி பகவான் இருப்பதால் அவங்களை வெல்றது என்பது ரொம்ப கடினமான விஷயம் சுவாமி. இனிமேல் எதிரிகள் அஞ்சி நம்ம கூட தரைமட்டத்துக்கு என்று சொல்ல மண்ணை கபுற அளவுக்கு இருக்க போறாங்க. விளையாட்டு துறையிலாகட்டும் எல்லா துறையிலும் இனிமேல் வெற்றி கண்டு காணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பெயர்ச்சி பெரிய லெவலில் வரும். நல்லதே நடக்கும். இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். நன்றி, வணக்கம்.